அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஃமின்களாகிய நாம் ஒரு அடிப்படையான ஒரு நம்பிக்கையுடன் தான் நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு வினாடியையும் கழித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த உலகத்தில் அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹுடைய அனுமதி, அல்லாஹுடைய கட்டளை இல்லாமல் எதுவுமே நிகழாது, எதுவுமே நிகழாது. நிகழக்கூடிய அனைத்து விடயங்களும் அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில, அல்லாஹுடைய கட்டளையின் அடிப்படையில தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் சிந்தித்து எங்களுடைய உற்சாகத்தினூடாக, எங்களுடைய செயலினூடாக செய்யக்கூடிய விடயங்களும் அது அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில, அல்லாஹுடைய கதிரின் அடிப்படையில தான் நிகழ்ந்து கொண்டிருக்குது என்ற ஒரு உறுதியான நம்பிக்கையுடன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கையை நாம் அடிக்கடி ஞாபகப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். நமக்கும் அல்லாஹ்வுக்கு மத்தியில ஒரு ஒப்பந்தத்துடன் தான் நாம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வினாடியும் நமக்கும் அல்லாஹ்வுக்கு மத்தியில ஒரு கண்ட்ராக்ட் இருந்து கொண்டே இருக்குது, ஒரு கான்ட்ராக்ட் இருந்து கொண்டே இருக்குது. அந்த கண்ட்ராக்டை சூரத்துல் ஃபாத்திஹால நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். அந்த எங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை சூரத்துல் ஃபாத்திஹால நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். யா அல்லாஹ், உன்னிடத்திலே தான் நாம் உதவி தேடுகிறேன், உன்னே நாம் வணங்குகிறோம் என்ற இந்த விடயத்தை உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இஸ்திக்ஃபார்களில் மிக முக்கியமான தலை சிறந்த சையதுல் இஸ்திக்ஃபார் என்ற ஒரு துஆவை, ஒரு இஸ்திக்ஃபாரை நமக்கு கற்றுத் தந்தார்கள். இவ்வளவு ஒரு அழகான ஒரு இஸ்திக்ஃபார் என்றா அந்த சையதுல் இஸ்திக்ஃபாரை காலையிலையும் மாலையிலையும் ஓதும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டார்கள். ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கிறார்கள். இந்த சையதுல் இஸ்திக்ஃபாரை யாராவது காலையில ஓதினால் மாலை வரைக்கும் அவருக்கு ஏதாவது நிகழ்ந்தால், அவர் வஃபாத்தானால் அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகும். மாலையில ஓதினவர் அது காலையில அவர் விடியும் வரைக்குமான கால பகுதியில அவருக்கு ஏதாவது நிகழ்ந்து அவர் வஃபாத்தானார்ந்தா அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகும் என்ற ரிவாயத்தின் கருத்தின் அடிப்படையில ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை, இந்த துஆவை, இந்த இஸ்திக்ஃபாரை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் ஒரு விடயத்தை நாம் நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த அஹத் ஒப்பந்தத்தை ஞாபகப்படுத்துவோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆவுடைய தினம் இந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்கக்கூடிய ஒரு இடம். ஜும்ஆவுடைய ஹுதுபா இந்த ஒப்பந்தத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு உபதேசமே தவிர வேற எதுவும் அல்ல. ஜும்ஆவுடைய தினத்தில் இந்த ஹுதுபாவில் நாம் இந்த ஒப்பந்தத்தை ஞாபகப்படுத்துகிறோம். அல்லாஹுடைய இந்த அல்லாஹுடனான இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை ஞாபகப்படுத்தி இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி நாம் வாழ வேண்டும், தக்வாவுடன் வாழ வேண்டும் என்ற இந்த வசியா கூறப்படலண்டா, முன்வைக்கப்படலண்டா, வசியத்தில்லண்டா குத்பா சிஹத்தாகாது. அந்த சையதுல் இஸ்திக்ஃபார்ல அல்லாஹ் இடத்துல நாம் என்ன சொல்றோம்? அல்லாஹும்ம அன்த ரப்பி, யா அல்லாஹ் நீதான் என்னுடைய ரப்பி. அல்லாஹ் என்னுடைய ரப்பு, ரப்பி என்றா என்னுடைய அனைத்து விடயங்களையும், என்னை அனைத்து விடயங்களையும் செய்யக்கூடிய நீதான், என்னை பராமரிக்கக்கூடிய நீதான், எனக்கு நோய் வந்தா எனக்கு நோயிலிருந்து ஷிஃபாவை தரக்கூடிய நீதான், உணவளிக்கிற நீதான், நீதான் என்னுடைய சஸ்டெய்னர், எல்லா ப்ரொவைடர், ப்ரொடெக்டர் என்ற அனைத்தும் நீதான் என்னுடைய ரப், நீதான் என்னுடைய எஜமான். அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த், யா அல்லாஹ் வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேற யாருமே இல்லை, வேற எந்த ஒரு இலாஹும் இந்த உலகத்தில் இல்லை அல்லாஹ், வேற எந்த ஒரு இலாஹும் இல்ல. லா இலாஹ இல்லா அன், அவங்க வேற ஏதாவது இலாஹ நம்பினால் அது உண்மையான இலாஹ அல்ல, அது ஒரு மாயம் ஏ தவிர உண்மையான ரப் அல்லாஹ் மாத்திரம் தான். லா இலாஹ இல்லா அன் அந்த கலக்தனி, யா அல்லாஹ் நீதான் என்னை படைத்தாய், என்னை படைத்தவன் என்னுடைய ஹாலிக் நீ. அந்த கலக்தனி வ அன அப்துக், யா அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமையாக, உன்னுடைய அடியானாக இருக்கிறேன். நான் வேற யாருக்கும், வேற யாருடைய அடிமையாக அல்ல இந்த உலகத்துல வாழ்றேன். யா அல்லாஹ் நீ என்னுடைய எஜமான், நான் உன்னுடைய அடிமையா அல்லாஹ். இது மிக முக்கியமான ஒரு விடயம். ஒரு பக்கம் அல்லாஹ்வுடனான எங்களோட ஒப்பந்தம், நான் சொல்றேன் யா அல்லாஹ் நீதான் என்னுடைய எஜமான் என்று சொல்றதோட இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா ஸ்லேவரி, மற்ற எல்லா அடிமத்துவத்திலிருந்தும் நாம் நம்மை தூய்மையாக்குறோம். யா அல்லாஹ் வேற யாருக்குமே நான் அடிமை இல்லை. வஅன அப்துக் வஅன அலா அஹ்திக், யா அல்லாஹ் இந்த உலகத்துல எனக்கு யாருடன் ஒப்பந்தம் இருந்தாலும் அது உன்னுடன் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை அடிப்படையாக வைத்துதான். எனக்கும் என்னுடைய பெற்றாருக்குமான உறவு வந்து ஒப்பந்தம் உன்னுடன் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை அடிப்படையாக வைத்துதான். எனக்கும் என்னுடைய சகோதரருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒப்பந்தம், அந்த குடும்ப உறவு இருக்குதே, அது உன்னுடன் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை அடிப்படையாக வைத்துதான். வஅன அலா அஹ்திக், உன்னுடன் நான் ஒரு ஒப்பந்தத்துடன் இருக்கிறேன். வ வஅதிக மஸ்ததா, யா அல்லாஹ் ஏந்திய அளவு இதுதான், எனக்கு எவ்வளவு ஏழுமோ யா அல்லாஹ் அந்த அளவு இந்த ஒப்பந்தத்தை, இந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிபந்தனையையும் பூர்த்தி செய்ய நான் முயற்சிக்கிறேன். வ வஅதிக மஸ்ததா அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅ. யா